நண்பர்களுக்கு வணக்கம். VALARPIRAI AUDIO NOVEL மீண்டும் நான் புதிய கதைக்களத்துடன். என்னோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல. Okay, no problem. இப்போ கதைக்களத்துக்கு போயிடலாமா? தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அன்னை அன்பின் முன்னே என்று பாடல் வேண்டாம் எழுதலாம், அதை நாம் ரசிக்கலாம். ஆனால் எந்த தெய்வமும் தோற்பதில்லை நம்மிடம். நாம் தாம் நமக்கு தேவையானதை கேட்டு நச்சரித்து விட்டு அது கிடைக்கவில்லை என்றால் பழியை தூக்கி தெய்வத்தின் தலையில் போட்டுவிட்டு அலறுகிறோம். ஆரோக்கியமான உடல் என்பதே எவ்வளவு பெரிய வரம். கையோ காலோ எதிலாவது ஒரு குறை இருப்பவர்களிடம் போய் கேட்டால் அது தெரியும் எவ்வளவு பெரிய வரம் என்று. வாழ்நாள் முழுவதும் வலியை சுமந்து கொண்டு வாழ்பவர்களவா அவர்கள்? அவர்களுக்கு அதை குறைபாடினால் வரும் வலிகள் இல்லை. எதிரில் உள்ளவர்களின் கேலி பேச்சோ இல்லை காரப்பார்வையோ அல்லது பரிதாப வார்த்தையினாலோ ஏற்படும் வலிகள் தான் அது. இந்த குறைகளை விட கொடுமையானது இன்னொன்று இருக்கிறது. அது மனம். சுயம் எதுவும் இன்றி பிறந்தது முதல் தான் யார் என்று கூட தெரியாமல் வாழும் வாழ்க்கை எவ்வளவு கொடியது. அதிலும் ஒரு சில கொடுத்து வைத்தவர்கள் இருக்கின்றனர். கடைசி வரை பெற்றோரின் பாதுகாப்பிலும் அன்பிலும் இருந்துவிட்டு மறைவது. அது கூட இல்லாமல் ஒரு சில கொடூர காப்பகத்தில் மாட்டி எத்தனை பேர் சின்ன பின்னமானார்களோ. அது கூட சரி எனலாம். எப்படி சரி என்பது? ஏன் என்றால் இவர்களுக்கு பிறந்தது முதல் இறப்பது வரை தான் யார் என்று கூட அவர்களுக்கு தெரிந்திருக்காது. பிறப்பில் எல்லாம் சரியாக இருந்துவிட்டு இடையில் மன பாதிப்பு ஏற்படுவது எவ்வளவு பெரிய கொடுமை. தன் நிலை மறந்து உலகம் மறந்து சில பேர் எதுவும் இன்றி கைவிடப்பட்டு தெருவில் திரிவது எல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமைகள். தன் பாட்டிற்கு நினைவுகள் எங்கெங்கோ ஓடி செல்ல கண்கள் மட்டும் நிலை குத்தினார் போல் அமைதியே உருவான தெய்வத்தை பார்த்தவாறு அமர்ந்து இருந்தாள் பவித்ரா. தினமும் கோவிலுக்கு வந்து இப்படி உட்கார்ந்து விட்டு போறது அவளது வழக்கம். ம் தினமும் உட்கார்ந்துட்டு போற, அப்படி இருந்தும் எந்த தெய்வத்துக்கும் ஒன்னு தெரியலடி, கண்டுக்காம விட்டுடுச்சு. ஹம் விதியை வெல்ல முடியாது போல. சலித்தவாறு எதிர் வீட்டு பார்வதி இவளை பார்த்து கூற இவள் வெறுமனமே சிரிப்பு ஒன்றை பதிலாக கொடுத்துவிட்டு அமைதியாக இருந்து விட்டாள். பூஜைகளை முடித்துவிட்டு இவள் அருகில் வந்த ஐயரோ, பேசுறவாய் பேச்சிட்டு தாண்டி இருக்கும், நீ ஒன்னும் கவலைப்படாத குழந்தை, இந்தா என்று நீட்டியவர் கையில் பாக்குமட்டை கிண்ணியில் கொண்டைக்கடலை நிரப்பப்பட்டு இருந்தது. இன்னைக்கு வேண்டுதலுக்கு வந்தவங்க இதை கொடுத்தாங்க, நீ வருவியோ இல்லையோன்னு சந்தேகமாக தான் உனக்கு ஒன்று வாங்கி வச்சேன், நல்ல வேளை வந்துட்ட. அதை வாங்கி கொண்டவள் அவரிடமும் புன்னகைக்க, ஓ நல்ல மனசுக்கு நீ நல்லா தான் இருப்ப போற இடத்துல என்று முடித்து கொண்டார்.
நல்ல மனசு எனக்கு இருக்குன்னா நினைவு தெரிஞ்ச நாள் முதலா இதுவரை நல்லா இருந்த மாதிரி நினைவே இல்லையே, அது ஏன் என்று இடக்காக மனம் கேள்வி கேட்டாலும் அதை வெளியில் சொல்லவில்லை அவள். மெல்ல அந்த கடலையை உண்டு முடித்தவள் கை கடிகாரத்தை பார்க்க சரி இதுக்கு மேல சரி வராது என்று வீட்டை நோக்கி நடையை துவங்கினாள். அமைதியான நடையுடன் இவள் சென்று கொண்டு இருக்க வழியில் சிலர் இவளை பார்ப்பதும் தங்களுக்குள் கிசுகிசுப்பதுமாக இருந்தன. எதிரில் தென்பட்ட சிலர் பரிதாபமான பார்வையில் இவளை கடந்து சென்றனர். வீடு அடையும் வரை இதே நிலை தொடர்ந்தது. வீட்டிற்கு உள்ளே செல்ல சுற்றிலும் பொம்மைகள் சூழ அமர்ந்து இருந்தான் ஒரு வயது கிருத்திகா. இவளை பார்க்கவும் அந்த அழகிய சிரிப்புடன் இவளை நோக்கி தவழ்ந்து வந்தது. இவள் தங்கையின் மகள். தங்கையா? ஆம், தங்கைதான். இவளை விட மூன்று வயது சிறியவள், மாற்றான் தாய்ப்பிள்ளை. குழந்தையை இவள் தூக்கி கொள்ள அறையிலிருந்து வெளிப்பட்டாள் தங்கை இனியா. பெயரில் மட்டுமே இனிமை, மற்றபடி அவள் சிரிப்பதே அபூர்வம்தான். அதுவும் தன்னிடம் அதுபோல் ஒரு சம்பவம் எல்லாம் இதுவரை நடந்ததே இல்லை. தன் புடவையை சரி செய்தபடி இவளை நிமிர்ந்து பார்த்தவள், வந்துட்டியா? பிஸ்கெட் கொடுத்தேன் பாப்பாக்கு, அதை போட்டு நாஸ்தி பண்ணி வச்சிருக்கா பாரு. பாப்பாவையும் வீட்டையும் கிளீன் செய்துடு, பால் கொடுத்துட்டு தூங்க போட்டுரு என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இந்த தகவல் உனக்கு போதும் என்பது போல அவள் செல்ல பின்னால் சென்றான் அவள் கணவன். வெளியே செல்கிறார்கள் போல என்று நினைத்தவாறு குழந்தையை தூக்கி கொண்டு இவள் குளியலறை நுழைந்தாள். குழந்தையை சுத்தம் செய்துவிட்டு வெளியே வந்தவள் அதை துடைத்து கொண்டு இருக்க ஆரவாரத்துடன் உள்ளே நுழைந்தாள் அல்லிக்கொடி. பெயரில் மட்டுமே அல்லியும் கொடியும். இடை பெருத்து முகம் கருத்து சிடு சிடுவென்று எழுந்து விழும் இவளை பாசக்கார சித்தி. இனியா எங்கடே? வெளியே போணுச்சு சித்தி. எங்கே போறேன்னு சொன்னாளா? இல்லையே சித்தி. சரி சரி, நான் ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன். இனி எங்கேயும் வெளியே போகாத. திருமணத்தை வச்சுக்கிட்டு பொண்ணு ஊர் சுற்றினா நல்லா இருக்காது. நைட்டு டிஃபனுக்கு ரவா தோசையும் சட்னியும் செய்துடு. இப்போ என்ன பண்ண போற? வெட்டியா உட்காந்து கனவு காண போறியா? இல்லை சித்தி, குழந்தைய தூங்க போடணும், அப்புறம் வீட்டை ஒழுங்கு பண்ணணும், பிறகுதான் சாப்பாட்டு வேலை செய்யணும். சரி சரி போ என்று விட்டு தன் அறைக்குள் நுழைந்து விட்டார். வெறும் பார்வை ஒன்றை பார்த்துவிட்டு மறு அறைக்குள் நுழைந்தவள் தொட்டியை உதறிவிட்டு குழந்தையை படுக்க வைத்து ஆட்ட துவங்கினார். முன்னும் பின்னும் அது அசைந்து கொடுக்க இவளுடைய எண்ணங்களும் முன்னும் பின்னுமாக மனதை முட்டியது. அடுத்த வாரம் இதே நேரம் இதே நேரம் தான் ஒருவரின் மனைவியாக வேறு வீட்டில் இருப்போம். அதை நினைக்கும் போது மனதில் எந்த சந்தோஷ அலையும் துள்ளவில்லை. வயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்கவில்லை. பிறந்த வீட்டை விட்டு பிரிய போகிறோமே என்ற கவலையும் இல்லை. பெற்றோர் உற்றார் விட்டு பிரிகிறோமே என்று மனம் ஏங்கவில்லை. மாறாக அடுத்து என்னவென்று மனம் சிந்திக்க துவங்கி இருந்தது. தன் வாழ்க்கை பயணம் இதுவரையிலும் வெற்றுப்பாதையாகவே நீண்டது. இனியும் அதுவே தொடரும் என்ற நினைவு வர ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்று விட்டவள் இவள் அன்னை லட்சுமி லட்சுமியை நினைத்து கொண்டாள். இவள் அன்னை லட்சுமி, தந்தை வேல்முருகன். அம்மா அழகாக இருப்பாளாம் இப்பொழுது தன்னை போன்று என்று அடிக்கடி தந்தை சொல்லியிருக்கிறார். மனம் ஒத்த தம்பதிகளாக இருவரும் இணைந்து அழகான வாழ்க்கை வாழ்ந்தாளாம் பாட்டி சொல்லியிருக்கிறார். லட்சுமின்னு பேருக்கு ஏத்த மாதிரி சிரிச்ச முகமா லட்சுமி கடாச்சமா தான் உன் அம்மா இருப்பா. மஞ்சள் தேய்த்து குளிச்சு குங்குமம் வச்சு கண்ணை பறிக்கிற மாதிரி. ஹ, அதில் யார் கண் பட்டதோ. ஒரு வயசு குழந்தையா நீ இருந்தப்போ திடீர்னு வாந்தி மயக்கம் என மயங்கி சரிஞ்சவ தான் ஒரு வாரத்திலேயே போய் சேர்ந்துட்டான். மஞ்ச கமாலன்னு சொன்னாங்க. முத்திட்டான், கல்லீரல் பாதிச்சுட்டுனாங்க. அவ போய் சேர்ந்துட்டா என அதை கூறும்போதே பாட்டிக்கு கண்ணீர் துளித்துவிடும். எப்போதும் பாட்டி காந்திமதி வீட்டையும் குழந்தையையும் பார்த்து கொள்வது அவருக்கு சிரமமாய் இருந்துவிட மகனுக்கு மறு கல்யாணம் முடித்து வைத்தார். முப்பது வயது நெருங்கியும் திருமணமாகாத அள்ளிக்கொடியை கட்டி வைக்க தனக்கு வாழ்க்கை கொடுத்த வள்ளல் என்று தன் துயர் தீர்த்த மேன்மையானவர்கள், தனக்கு என்று ஒரு குடும்பம் உருவாக வித்திட்டவர்கள் என்றெல்லாம் நன்றி விசுவாசத்துடன் நடந்து கொள்ளவில்லை அல்லிக்கொடி. வந்ததிலிருந்தே அல்லி ராஜ்யம்தான். காந்திமதி உயிரோடு இருந்தவதை பவித்ராவை நெருங்க விடவில்லை அவர். பேத்தியை கண் போல பாதுகாத்தார். இவளுடைய எட்டாம் வயதில் அவரும் மறைந்திருக்க அன்றிலிருந்து இவளுக்கு கொடுமை காலம்தான். தன் பெற்ற மகளுக்கு அவளை சேவகியாக்கினாள். அவள் உடுத்திய பழையதும் அவள் போட்ட மீதியும் தான் இவளுக்கு கிடைத்தது. தந்தையை குற்றம் சொல்ல ஒன்றும் இல்லை. அவர் வேலைக்கு போய்விடுவார், இரவு வருவார். வீட்டில் நடக்கும் சித்திரவதையெல்லாம் அவருக்கு எட்ட வாய்ப்பில்லை. அவர் சரியாகவே நடந்து கொண்டால் பழக்க பழங்களோ தின்பண்டங்களோ எதுவாகினாலும் இருவருக்கும் சமமாகவே வாங்கி தந்தார். ஆனால் அதில் பாதிற்கு மேல் இவளுக்கு கிடைப்பதில்லை. கண் துடைப்பிற்காக தந்தை முன் சிலதை கொடுத்து பின்னால் பறிக்கப்படும். இவளுக்கு இது நாள் வரை புரியாதது ஒன்றுதான். தன்னை ஏன் எதிரி போல பாவிக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும்? வீட்டில் கிடந்து மங்கி போகாமல் இவளை உயிர்ப்புடன் வைத்திருப்பது பள்ளி மட்டும்தான். பள்ளிக்கூடத்திற்கு செல்வதில் இவளுக்கு சிறு விடுதலை. பள்ளி விட்டு வந்தவுடன் வீட்டு வேலையில் தலையில் கட்டினாலும் தந்தை வந்தவுடன் தன்னை விரட்டுவதில்லை என்பதால் இரவு நேரங்களில் படிக்க முடிந்தது. அதில் அவள் நன்கு தேர்ச்சியும் பெற்றிருந்தாள். கல்லூரி முதற்கொண்டு சேர்த்துவிட தந்தை முன்வர சித்தி அதை தடுக்க நினைத்தார். பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு? புடிச்சி என்ன படிச்சு என்ன கலெக்டர் ஆக போறா? வீட்டில் இருந்து வேலையை கற்றுக்கட்டும், வாக்கப்பட்டு போகிற இடத்துக்காவது உதவும். புத்தகத்தை சுமந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது ஓங்காலம். படிப்பை பற்றி கவலை இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லா பிள்ளைகளும் படிக்குது, வேலைக்கு போய் சம்பாதிக்குது, குடும்பத்துக்காக உழைக்குது. பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைலாம் இப்போ கணக்கே கிடையாது. என் பிள்ளைய படிக்க வைக்கத்தான் போகிறேன் என்று முடித்து விட்டார்.
முதுகுக்கு பின்னால் புலம்பி தள்ளினாலும் தந்தையை எதிர்க்க முடியாததால் அந்த கோபத்தை இவளிடமே காண்பித்தாள். வீட்டுல இருக்க முடியாம ஊர்மைய போறியா? படிக்கிற சாக்கு போக்க காட்டிக்கிட்டு அங்கே போய் எவனையாச்சும் இழுத்துட்டு வந்துடாத. உனக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்த அப்பா தலையில துண்டை தான் போட்டுக்கணும். பிறகு வெளியில தலை காட்ட முடியாது. சித்தி கூறிய வார்த்தைகள் நெஞ்சை ரணமாக்கியது. இதையே நினைத்து கொண்டு எந்த செயலிலும் மனதை வீண் விரயம் செய்யாமல் படிப்பு படிப்பு என ஓடி தங்க பதக்கத்தோடு தங்க மகையாக நிற்க சித்தியின் மகள்தான் தகரமாகி போனாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.